முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும்.
Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய Wrestling Crazy so அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு மாசம் கழிச்சு World Wrestling Tamilல போடக்கூடிய எல்லா வீடியோவும் அந்த சேனல்ல தான் போட போறேன். ஸோ அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றத நான் ஆல்ரெடி சாரி என்னோட லாஸ்ட் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோவா போட்டிருக்கேன். உங்களுடைய சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, Roman Reigns Royal Rumble-க்கு ரிட்டர்ன் ஆக போறாரா, நிறைய ரூமர் போய்கிட்டு இருக்கே அப்படி, அதை பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தபடியா Randy Orton Royal Rumble two thousand நைன்டீன்ல confirmation ஆயிட்டாரு. அவர் மூணாவது என்ட்ரியா வர போறாரா, Randy Orton எதுக்கு இப்படி மூணுன்னு காமிச்சிட்டு போனாரு அப்படின்றத பத்தியும் இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா Randy Orton. So Randy Orton வந்து பாத்தீங்கன்னா ஸ்மாக்டவுன் லைவ்ல ஒரு ஃபேட்டல் ஃபைவ் வே மேட்ச் நடந்துச்சு. சோ டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்காக நம்பர் ஒன் கண்டெண்டர் மேட்ச். அந்த மேட்ச்ல ஏஜே ஸ்டைல்ஸ் ரொம்பவே கிளீனா தோத்தாரு. தோத்ததுக்கு அப்புறம் ரெண்டு மூணு வாரம் ஸ்மாக்டவுன் லைவுக்கே வரல. Randy Ortonோட ஃபேன்ஸ் எல்லாருமே Randy Orton ஏன் வரல, அவர் ராயல் ரம்பிள்ல இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா Randy Orton Royal Rumble-க்கு வர போறது கன்ஃபர்மேஷன் ஆயிடுச்சு. சோ இந்த வாரம் ஸ்மாக்டவுன் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ரேமஸ் ஸ்டுடியோக்கும் ஆண்ட்ராய் சிஎன் ஆல்மா சோ இவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் நடக்கும் போது அதுக்கு குறுக்குல வந்து பாத்தீங்கன்னா சமோஜோ வந்து அட்டாக் பண்ணாரு அவங்க ரெண்டு பேரையும். நான் தான் ராயல் ரம்பிள் வின் பண்ண போறேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சமோஜோ சொல்லும் போது Randy Orton பின்பக்கமா வந்து அவருக்கு ஒரு ஆர்கேவை போட்டு சோ Randy Orton எதுவுமே சொல்லல. இந்த மூணாவது நம்பரை மட்டும் காமிச்சிட்டு அவருடைய எப்பவும் போல ஒரு என்ட்ரன்ஸை கொடுத்துட்டு அவர் வந்து வெளியில போயிட்டாரு. சோ இந்த இப்படி காமிச்சதை பொறுத்து நீங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா Randy Orton மூணாவதா வரப்போறாரா மூணாவதா வரப்போறாரா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்க. சோ அதுல கமெண்ட்ரி செக்ஷன்லயே சொல்லியிருப்பாங்க, சோ Randy Orton மூணாவது முறையா ராயல் ரம்பிள் வின் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு அப்படின்ற மாதிரி கமெண்ட்ரி செக்ஷன்ல உட்கார்ந்து இருந்த எல்லாருமே சொன்னாங்க. Randy Orton ஆல்ரெடி ரெண்டு வாட்டி ராயல் ரம்பிள் வின் பண்ணிருக்காரு. சோ இந்த வாட்டியும் நான் இந்த ராயல் ரம்பிள்ல இருக்கேன், இந்த ராயல் ரம்பிள வின் பண்ணி நான் மூணு வாட்டி மூணாவது முறையா ராயல் ரம்பிள் வின் பண்ணி நான் ஒரு ரெக்கார்ட் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி Randy Orton சொல்லிட்டு போயிருக்காரு. சோ இது வரைக்கும் மூணு வாட்டி யாருமே ராயல் ரம்பிள் வின் பண்ணதே கிடையாது. சோ Randy Orton மூணாவது முறையா சோ ரசல் இந்த ராயல் ரம்பிள் டூ தௌசண்ட் நைன்டீனை வின் பண்ணாருன்னா மூணு வாட்டி ராயல் ரம்பிள வின் பண்ண ஒரே ரெஸ்லர் Randy Orton அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதனை படைப்பாரு. அதுக்கு அடுத்தபடியா Roman Reigns Royal Rumble two thousand நைன்டீனுக்கு return ஆக போறாரா அப்படின்ற கேள்வி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. சோ நானும் நிறைய சேனல்ல பார்த்தேன். எல்லாரும் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா Roman Reigns Royal Rumble two thousand நைன்டீனுக்கு return ஆக போறாரு ரிட்டர்ன் ஆக போறாரு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய லாங்குவேஜ்ல நிறைய சேனல்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பார்த்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. சோ Randy ரோமன் ரிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆவாரா அப்படின்னு சொல்லிட்டுனா அவருக்கு லுக்கீமியா அப்படின்ற மாதிரி அவர் வெளியில போயிட்டாரு. சோ இப்போ எதுக்கு இந்த ரூமர் பயங்கரமா பரவி இருக்கு அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ரோமன் ரிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல நிறைய அவுட்டோர் வந்து பாத்தீங்கன்னா போயிருக்காரு. சோ நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரை பார்த்திருக்காங்க. சோ ஃபுட்பால் ஸ்டேடியம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏர்போர்ட்ல பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபாரின்ல சோ ஒரு அவுட்டோர் ட்ரிப் ஒண்ணு போயிருக்காரு. அதுக்கப்புறம் ஜிம்ல ஒருத்தவங்க பார்த்திருக்காங்க. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரோமன் ரிங்ஸ் ரொம்பவே கடுமையா வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ற மாதிரியான வீடியோக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய லீக் ஆயிருக்கு. சோ அவர் உடம்புலாம் ஃபிட்டா இருக்கு. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் என்னாச்சு ஏதாச்சு அப்படின்றதான் தெரியல. இப்போ ரோமன் ரிங்ஸ் ரொம்பவே வெளியில அவருடைய முகம் தெரியுது. சோ அப்படி தெரியுது. அதுவும் இல்லாம அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபிட்டா இருக்காரு. இப்ப எப்படி ஒரு ஒரு மேட்சுக்கு விளையாடுறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒர்க் அவுட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ரோமன் ரிங்ஸ் இப்போ ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறதுனால சோ இவர் நல்லா ஒர்க் அவுட் பண்றாரு, ஒருவேளை ராயல் ரம்பிளுக்கு ரிட்டர்ன் ஆவாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரு ரூமரா வந்து பாத்தீங்கன்னா போட்டுருக்காங்க. சோ ராயல் ரம்பிளுக்கு ரோமன் ரிங்ஸ் வருவாரு அப்படின்றதுக்கான காரணமே வந்து பாத்தீங்கன்னா அவர் இப்போ ஒர்க் அவுட் பண்ணி அந்த வீடியோலாம் இப்ப வெளியாயிருக்கு பாத்தீங்களா. இதெல்லாம் பார்த்துட்டு ரோமன் ரிங்ஸ் நல்லா இருக்காரு, அவர் ராயல் ரம்பிள்ல ரிட்டர்ன் ஆவாரு அப்படின்ற மாதிரி எல்லாரும் சேர்ந்து கிளப்பி விட்ட ஒரு விஷயம். சொல்ல முடியாது, ராயல் ரம்பிளுக்கு ரிட்டர்ன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. டபிள்யூ டபிள்யூ நம்ப முடியாது. அவருக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்றதும் இது வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் வரல. சோ பாக்குறவங்க எல்லாரும் ரோமன் ரிங்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்காரு, அவருடைய அந்த இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மீண்டு வந்துட்டே இருக்காரு, அவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்காரு, அவருடைய அந்த நோயில இருந்து வெளியே வந்துட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லியிருக்காங்க. Seth Rollins, Dean Ambrose, Chris Jericho. So சமீபத்துல கிறிஸ் ஜெரிகோ ரோமன் ரிங்ஸை மீட் பண்ணிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்ப வெளியே வர்றதுனால இதை வச்சு சோ ரோமன் ரிங்ஸ் ராயல் ரம்பிளுக்கு ரிட்டர்ன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி நிறைய சேனல்ஸ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ப்ரிடிக்ஷன் போட்டுட்டு இருக்காங்க. சோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது நீங்களே புரிஞ்சுக்குங்க. ரோமன் ரிங்ஸ் வந்தா எப்படி இருக்கும், சோ வந்தா ஓகேவா அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய Facebook, Twitter, Instagram page இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படியே நம்மளுடைய அதர் சேனல் Wrestling Crazy இன்னும் ஒரு மாசம் கழிச்சு World Wrestling Tamil அப்படியே அந்த சேனலுக்கு மாறப்போகுது. அதுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. சோ அடுத்து ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ரெஸ்லிங் சம்பந்தப்பட்ட நியூஸ் நீங்க பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேவை போடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுங்க. அஹ் தொடர்ந்து என் வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கத்துல இருக்க இந்த வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.